வணக்கம் மக்களை, பாருங்க. ஒரு இது இது டிராகன் ஃப்ரூட்டை பூ பூத்துருக்கு பாருங்க. அன்னைக்கு நான் மொட்டுல காமிச்சேன், இன்னைக்கு இது பூவாக வந்தாச்சு. பார்த்தீங்களா? இவ்வளோ தேனீக்கள் மொய்க்குது பாருங்க. அந்த பூக்களை அழகை பாருங்க, அதில் எவ்வளோ தேனீக்கள் மொய்க்குது. ஏற்கனவே காய்ச்சதுல இது கொஞ்சம் பழுக்க தொடங்கியாச்சு பாருங்க. லைட்டாக கலர் வந்துருக்கு. இன்னும் ஒன்று நிற்குது, அப்புறம் அண்ணா நிற்குது பார்த்தீங்களா? அப்புறம் இன்னும் ரெண்டு நிற்குது. அண்ணா நான் நிற்குதா நான் நிற்குதா நான் நிற்குதா நான் நிற்குதா நான் ஒன்று நிற்குது. அடுத்த கீழே ஒன்று நிற்கிறதும் பழுக்க தொடங்கியாச்சு. நான் தெரியுது பாருங்க, பார்த்தீங்களா? அதுவும் பழுக்க தொடங்கியாச்சு. அங்கே தள்ளியும் ஒன்று நிற்கும். அது வீடியோவில் முள் இருங்க, என்னால் காமிக்க முடியல. சரியா? இப்படி நிறைய காய்கள் நிற்க, அதில் ரெண்டெண்ணம் பழுக்க தொடங்கியாச்சு. மீதியெல்லாம் குட்டி குட்டியாக நிற்கிது. ம் இனி பழுக்க தொடங்கினதும் ஃபஸ்ட் உள்ளதை பறித்து நம்ம சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு மீதி உள்ளதெல்லாம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும்னு நினச்சிருக்கோம். பாருங்க, பெருசாக வந்துருக்கு பார்த்தீங்களா? ம் அம்மாவோட ஆசை என்ன பாருங்க. அடுத்த ஒரு மொட்டு வருது, அது வருதோ என்னதோ, அது ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் இருக்குது. ம் இப்படி இந்த பூ இனி காயாக மாறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.